ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் பதினைந்து, போதனா நாள் இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சனிக்கிழமை. அந்தர்யோகம் என்பது எப்படி? பகிர் யோகம் என்பதும் உண்டாம். அப்படியானால் இரண்டு யோகம் எதற்கு? மனம் உள்ளிருந்தால் என்ன, வெளியில் இருந்தால் என்ன? யோகம் ஒன்றை நோக்க ஒன்று அந்தராகாதா? அப்படியென்றால் யோகம் பல பலவாகுமே. யோகம் ஒன்றுதான். சமத்துவம் யோகம், சாமர்த்திய கர்மம் யோகம். Balance of manas, cleverness in action. Gita இரண்டு ஐம்பது ஐம்பது. மனம் நடுநிலையை அடைய சாட்சி பாவம்தான் சாதனை. ஆதலால் சாட்சி பாவமே யோகமாகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.